ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான்ற மாதிரி திமுக கூட்டணியை பலகீனப்படுத்தின மாதிரி ஆயிடுது. அடுத்தது வந்து vijayக்கு ஒரு ஆஃபர் வச்ச மாதிரி ஆயிடுது.
சரி.
அதனாலேயே இந்த பஸ்ல துண்டு போடுவாங்க தெரியுங்களா, இடம் பிடிக்கிறதுக்கு ஓடுற பஸ்ல கூட்டத்துல, அது மாதிரி தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதவ் அர்ஜுனா இப்ப துண்டு போட்டு வைக்கிறாரு.
நேத்து சினிமால இருந்து வந்தவங்க முதலமைச்சர் ஆறுன்னு சொல்றாங்க, நேத்து வந்தவர் துணை முதலமைச்சர் ஆறுன்னு சொல்றாங்க. அப்ப என் தலைவர் ஏன் இன்னும் ஆகல?
யார் துணை முதல்வராக எங்களை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுடன் நான் கூட்டணி வைப்பேன் அப்படின்னு வெளிப்படையா அறிவிக்கணும். அது திமுகவுக்கா இருக்கட்டும், vijay கட்சி தமிழக வெற்றி கழகமா இருக்கட்டும். அதை விட்டுட்டு தலைமைக்கு தெரியாம பேசிட்டாருங்க, ஒரு சொந்த கருத்துக்கான பூசி முழுவ வேண்டிய வேலை என்ன இருக்குது? ஒரு ஆய்வு பண்ண, கல ஆய்வு பண்ணீங்கல்ல, அந்த கல ஆய்வு பண்ண வந்து டேட்டா வெளியீடு, டேட்டா வெளியீடு. ஒரு 1.75% தெளிவா சொல்றது.
அவர் சொல்றாரு, தெளிவா சொல்றாருல்ல. அவர் வட மாவட்டங்கள்ல 60% மேல வெற்றியை தீர்மானிப்பதே தலித்துகள் தான் தெளிவா சொல்றாருல்ல.
நான்
மாவட்டத்துல தலைவர் விசிகேவுடைய ஓட் பேங்க் இல்லாம திமுகவுல ஜெயிக்க முடியும்.
திமுக பறையர்கள் இல்லை, அதிமுக பறையர்கள் இல்லையா, மற்ற கட்சியில என்ன இது கேலி கூத்துது? நான் தான் சொல்றேன், உங்களோட ஓட்டோட எண்ணிக்கை எவ்வளவு? 1.75 விழுக்காடு.
நீங்க 30% வச்சிருந்தீங்கன்னா உங்களால மெஜாரிட்டி கவர்மெண்ட் உருவாக்க முடியல.
புரியுதுங்களா? எங்களுக்கு தெரியாத புள்ளி ஒருத்தவர் வெளியிட்ட முடியுமா? இந்த இந்த இவர் பேசுவதே அடிப்படையில தவறானது. thirumavalavanோட ஒப்புதலோட எல்லாரும் பேட்டி கொடுக்கலாம், அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைங்க. அது எப்படிங்க ஒரு தலைமையை மீறி நீங்க வந்து பேசிட முடியும்?
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை, எழுத்தாளர், திராவிடியன் சிண்டிகேட் நிறுவனர் தோழர் Periyar Saravanan அவர்கள். வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தோழர். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அரசியல் கள செயல் குறிப்பாக திமுக கூட்டணியில் தொடர்ந்து ஒரு சலசலப்பை ஏற்படுகிறதா அல்லது சலசலப்பை உருவாக்குகிறார்களா அல்லது ஊடகங்கள் தான் ஊதி பெருசாக்கின்றனா என்று தெரியவில்லை. ஆனால் தொடர்ந்து திமுக விசிகவின் மாநில துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பேசிய விஷயம் இன்னைக்கு பேசும்பொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக சினிமாவிலிருந்து வந்தவர்கள் துணை முதல்வராகலாம், தலைவர் ஆகக்கூடாது என்ற கேள்வி பெரிய சர்ச்சையை உருவாக்கி இருக்கிறது. முதல் கட்டமா எப்படி பாக்குறீங்க?
அதாவது குரங்கு குட்டியை விட்டு ஆழம் பாக்குற மாதிரி விசிகா வந்து ஆதவ் அர்ஜுனாவை இறக்கி ஒரு ஆழம் பாக்குது, பல்ஸ் பாக்குது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இதுக்கு ஆமா,
உங்க கட்சியில உள்ள அஜெண்டா ஆட்சியில் பங்கு என்பது அவங்க கட்சி நிலைப்பாடு தானே. இதுல என்ன புதுசா சொல்றீங்க நீங்க?
அத நான் என்ன சொல்றேன், இந்த கட்சி இல்லைங்க, விசிகா மட்டும் இல்ல, இந்தியாவுல எந்த கட்சி ஆரம்பிச்சாலும் எந்த கட்சியை நடத்தினாலும் அவர்களோட இலக்கு ஆட்சியை கைப்பற்றுவதுதான், ஆட்சி அமைப்பதுதான்.
ம்
அதுல யாருக்கும் எந்த மாற்றமும் இல்லை. அது அவர்களோட கொள்கை தான். ஆனா அதை எந்த காலகட்டத்துல நீங்க செய்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்
ஆட்சியில் பங்கு என்பது வந்து அதை தனியா நீங்க பிரிச்சு பார்க்க கூடாது.
ம்
ஆட்சியில் பங்குன்றது எங்க இருந்து இந்த சிக்கல் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அருந்ததியர்களுக்கான இடஒதுக்கீடுல இருந்து இந்த சலசலப்பு வருது. மாநில சமூக நீதியையும் மாநில உரிமையையும் பேசிக்கிட்டு இருக்கிற சூழல்ல, மத்திய அரசுக்கு எதிராக கடுமையாக போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல, மாநில அரசின் அத்தனை உரிமைகளையும் அபகரித்து கொண்டிருக்கக்கூடிய மத்திய அரசை கண்டிக்க வேண்டிய இந்த வரலாற்று நெருக்கடிக்குள்ளான இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு கோரிக்கையை வைக்கிறீங்க, மாநில அரசிற்கு உள் ஒதுக்கீடு வழங்குவதற்கான அதிகாரம் இருக்கக்கூடாது, அது மத்திய அரசு கையில தான் இருக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ப நீங்க தேசிய நீரோட்டத்திற்கு கொண்டு போய் இந்த மக்களை கரைக்கிறீர்கள் என்றுதான் அதுக்கான பொருள். இதை நீங்க இன்னும் ரொம்ப எளிமையாக தெளிவாக நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க விரும்புனீங்கன்னா, தலித்திய அரசியலோட வெளிப்பாடு இதுதான். தலித் அரசியலோட நோக்கமே இதுதான். பெரியார் சொல்லுவாரு, ஆமா பெரியார் சொல்லுவாரு, தாழ்த்தப்பட்ட மக்கள் என்பதுதான் ஆதி திராவிடனை கூட பெரியார் ஏத்துக்கல.
ஒரு குறுகிய
திராவிடர்கள் தான், எல்லாருமே திராவிடர்கள் தான். ஆதி திராவிடன்ற வார்த்தையை கூட பெரியார் ஏத்துக்கல. அப்ப ஒரு பொருத்தமான ஒரு சொல் ஏதாவது இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வரலாற்று ரீதியான ஒரு பெயர் எதுன்னு கேட்டீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள். இவர்கள் தான் தலித் அரசியலை மேடை தோறும் பேசினாங்க. யாரு? திராவிட இயக்க தலைவர்கள் தான் அந்த தலித்திய மேடையில நின்னுகிட்டு பேசினாங்க. இதே பெரியாரிய தோழர்கள் பல்வேறு நபர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களின் தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா thirumavalavan அப்படின்னு சொன்னாங்க. ஆனா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இப்ப thirumavalavan தலைவனா, அப்ப திராவிட அரசியல் பேசுறவங்களோட தலைவர் யாரு? அப்ப பெரியார் என்ன பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மட்டுமே தலைவர் அவரு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக? அந்த காலத்துல பெரியாரோட கட்சி பேரு நான் பள்ளம்பறையன் கட்சி தானே அந்த கட்சிக்கு பேரு.
இன்னைக்கு அதான் நிலைமையா இருக்கு.
அந்த கட்சி கூட்டத்துக்கு போயிட்டு வந்தாலே குளிச்சுட்டு தான் வரணும். இதை விட ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க விடுதலை சிறுத்தையில இருக்கக்கூடிய பறையர்களை விட, புதிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்லர்களை விட, ஆதி தமிழர் பேரவையில் இருக்கக்கூடிய சக்கிலியர்களை விட திராவிட கட்சிகளில் தான் அதிகமான அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. நீங்க இந்த விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான குரல் கொடுக்குறேன். பெரியார் இதை ரொம்ப அழகா சொல்லுவாரு. இந்த பிச்சைக்காரன் நொண்டி நோடத்தெல்லாம் வந்து ஒரு வீல் சேர்ல உட்கார வச்சுட்டு தள்ளிக்கிட்டு, அம்மா அதை பாருங்க, தாழ்த்தப்பட்டவன் பாருங்க, இங்க பாருங்க, நொண்டி நோடம் பாருங்க, பிச்சை போடுங்கன்னு கேட்பான்ல. அது போல இந்த மக்களை காட்டி இவர்கள் ஓட்டு பிச்சை எடுக்கிறார்கள்.
யாரு?
அப்ப எல்லா தலித் அரசியல் பேசக்கூடிய தலைவர்களும் இவர்கள் என்ன இந்த எண்ணிக்கையை காட்டிக்கிட்டு
இது நீங்கள் பேசுவது அவ்வளவு முரணாக இருக்கிறது. ஏன் அப்படி சொல்றேன்னா, குறிப்பாக சமீப காலத்தில் நீங்க இந்தியா முழுக்க பாத்தீங்கன்னா, நான் அந்த கேள்வி கேட்டு நீங்க அதை தெளிவா பதில் சொல்லுவீங்க. இந்தியா முழுக்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு சனாதனத்தை நோக்கி, பிஜேபியை நோக்கி எல்லா தலித் அரசு தலைவரும் கரைந்து விட்டார்கள் தான் சொல்ல வேண்டும். அப்படித்தான் ராம் பஸ்வான் உதாரணம், மாயாவதி உதாரணம், இப்படி பல்வேறு ராம்லை பத்வாலா, இப்படி நிறைய உதாரணங்கள் இருக்கிறது.
இதுதான் இதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச முகம்.
இதுக்கிடையே இல்லாம சனாதனத்துக்கு எதிராக கேட்டு முடிச்சிடறேன், நீங்க பதில் சொல்லுங்க. இதற்கிடையே சனாதனத்துக்கு எதிராக சனாதன ஒழிப்பு மாநாடு நடத்தியவர் thirumavalavan அவர்கள். அவரை இப்படி குறுக்கி பார்ப்பது சரியா? இது முறையா?
அததாங்க இந்த காட்சி பிழைன்றது தாங்க. இந்த இது எங்க போய் கரையும்னு கேட்டீங்கன்னா, தலித்திய அரசியல் தேசிய நீரோட்டத்துல தான் போய் கரையும். உங்களுக்கு தெரிஞ்ச அத்வாலையில இருந்து மாயாவதியில இருந்து நீங்க எல்லாத்தையும் உங்களுக்கு தெரிஞ்சவரை சொல்லிட்டீங்க. தெரியாத முகமாக இவர் இன்னும் இங்க இருக்கிறாங்கன்னு சொல்ல வரேன் நான். அதனாலதான் அவங்க வந்து மாநில அரசிற்கு இந்த அதிகாரம் இருக்கக்கூடாதுன்றாங்க. சட்டம் இயற்றும் அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கான நோக்கம் என்ன? தலித் அரசியல் பேசுவதற்கான நோக்கம் என்ன? இந்திய தேசிய நீரோட்டத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களை கொண்டு போய் கரைப்பது. புரியுதுங்களா? இந்த பெரியார் ரொம்ப அழகா அதை பேசுறாரு. ஒரு நொண்டி நொடம் இன்னைக்கு வந்து பேர் மாறி இன்னைக்கு வந்து கால ஓட்டத்துல இன்னைக்கு மாற்றுத்திறனாளின்றோம். அன்னைக்கு அவரோட சொல் வழக்குல அவர் சொல்றாரு, நொண்டி நொடத்தெல்லாம் வந்து வண்டியில தள்ளிக்கிட்டு போய் பிச்சை எடுக்கிறா போல இந்த தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து காட்டி இவர்கள் ஓட்டு பிச்சை எடுக்க பெரியார் பேசுறாரு. அப்ப இதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்குது. ஆனா இவர்கள் சாதித்ததை விட செய்ததை விட 1000 மடங்கு இங்க சாதி ஒழிப்பிற்கான வேலையை திராவிட இயக்கங்கள் பார்த்திருக்குது. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு ஒரு மயக்கத்துல சனாதனத்தை நீங்க இப்ப கேட்டீங்க பாத்தீங்களா, சனாதனத்தை எதிர்க்கிறாருன்ட்டுன்னு. சனாதனத்தை எதிர்ப்பது தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்காக, கோட்பாட்டு ரீதியாக அல்ல, தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்காக. இன்னைக்கு வன்னியர்களோட நிலைமை என்னாச்சு? வட மாநிலங்கள்ல, வட மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய வன்னியர்கள் ஏறக்குறைய பிஜேபி இந்துத்துவ மனநிலைக்கு அந்த வன்னியர்களை உருவாக்கிட்டு பேரு தான். அவர் வந்து என்ன பண்ணுவாரு, பாமக இருப்பாரு. ஆனா அவரோட மைண்ட் செட் என்னவா இருக்குது? இந்துத்துவ மைண்ட் செட்டா இருக்குது. இது ராமதாஸ் சொல்றாரு, வட மாவட்டங்களில் பெருவாரியாக கட்சிக்குள்ளேயே ஊடுருவுறாங்கன்னு ராமதாஸ் ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறாரு கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக. இப்படி தன் கட்சியை அரித்து விடக் கூடாது என்பதற்காக இவர்கள் என்ன பண்றாங்க, அந்த சனாதனம் போன்றவர்களை எதிர்க்கிறாங்க. அப்ப இதன் தொடர்ச்சியா தான் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, உலகத்துல மதுவிலக்கு அப்படின்ற ஒரு கான்செப்டே போலியானது, அப்படி ஒண்ணு இருக்கவே முடியாது. அதை இவங்க முன் வைக்கிறாங்க. இந்த மது விலக்குன்னு வைக்கிறாங்களே, எப்படி இந்த இடஒதுக்கீடு முன் வச்சாங்களோ, இந்த இன்னும் தனக்கு கீழே இருக்கக்கூடிய ஒண்ணு இல்லைங்க. பகத்சிங் சாகும்போது உனக்கு என்ன இறுதி ஆசைன்றப்ப பேபி கையால சுட்ட அந்த இத ரொட்டியை நான் சாப்பிடணுன்றாங்க. யார் அந்த பேபி? கடைநிலைக்கிற்கெல்லாம் அடிமுட்டையாக இருக்கக்கூடிய ஒரு ஒடுக்கப்பட்டோரிலும் ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகமாக அந்த கழிவறையை கழுவக்கூடியவர் யாரு? சிறையில் இருக்கக்கூடிய கழிவறையை கழுவக்கூடியவர் பேபி. அவர் கையால நான் அந்த ரொட்டியை சாப்பிடணும் அப்படின்னு ஒரு பகத்சிங் சொல்றாரு. அப்ப தனக்கு கீழே இருக்கக்கூடிய நீங்க தன்னோட உரிமை பகிர்ந்துக்க கூட நீங்க விரும்பல அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ப நான் இவங்கெல்லாம் வந்து இதனாலதான் நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, இவங்கெல்லாம் ஏன் அயோத்திதாசரை பின்பற்றுறாங்க, அயோத்திதாசரை ஏன் மாடலா எடுக்கிறாங்க, அயோத்திதாசரை ஏன் போட்டுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அயோத்திதாசர் தெளிவா சொல்றாரு. அப்ப அவர் ஒரு மனு தொடர்ந்து அரசுக்கு எழுதிக்கிட்டே இருக்கிறாரு, மனு எழுதிக்கிட்டே இருக்கிறாரு, எங்களெல்லாம் ஆதி திராவிடர்களா அறிவிங்கன்னு சொல்லிட்டு. அதே போல அரசு அறிவிச்சிருது, அன்னைக்கு இருக்கக்கூடிய வெள்ளைக்கார அரசு அறிவிச்சிருது. உடனே அவருக்கு கோவம் வந்துருச்சு அயோத்திதாசருக்கு.
எப்படி எங்க கூட சக்கிலியர்களை நீங்க இணைக்கலாம்? அவர்கள் தாழ்ந்த சாதியாச்சுன்னு சொல்லி இதே அயோத்திதாசர் சொல்றாரு. அப்ப அந்த மைண்ட் செட்டு தான் இன்னைக்கு விசிகாவில இருக்குதுன்னு சொல்ல வர. தனக்கு கீழே இருக்கிறவர்களை தாழ்த்துவது, உனக்கு மேல ஒருத்தர் இருக்கிறானே அவனை எதிர்த்து குரல் கொடுங்கன்னு தான் நாம சொல்றோம். ஆனா உனக்கு கீழே இருக்கிறவர்களை தாழ்த்துவது, அவர்களுக்கான கிடைக்கக்கூடிய உரிமைகளை வந்து தடுப்பதுன்றது எந்த வகையில நியாயமா இருக்க முடியும்?
நீங்க இப்ப இந்த கூட்டணி கட்சிக்கு வாங்க ஆதரவு பேசுனதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அவருடைய அடிப்படை உரிமையை எடுத்துக்க முடியாதா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது அடிப்படை உரிமைலாம் கிடையாது. இவங்க வந்து ஒரு மாடல் காட்டுறாங்க. என்ன மாடல் காட்டுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு துணை முதல்வரை வந்து இவங்க ஒரு மாடலா காட்டுறாங்க. அவரு யாரு?
உங்க உதயநிதி சொல்லல.
அவரு நான் சொல்றேன், நான் அந்த இடத்துக்கு தான் வரேன்.
சரி,
அவரு யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க வன்னியர்கள் போல அங்க பெருவாரியாக இருக்கக்கூடிய, ஆந்திராவில் பெருவாரியாக இருக்கக்கூடிய கம்மா சமூகத்தை சேர்ந்தவர் அவரு. 22 சீட்டு வச்சிருக்கிறாரு. யாரு? 22 சீட்டு வச்சிருக்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், நீங்க எதுக்கு துணை முதல்வருக்கு ஆசைப்படுறீங்க? நேரா மக்களை சந்திங்க, நேரா முதல்வராகவே ஆகுங்க. உங்களை யாராவது கைப்பிடிச்சு தடுத்தாங்களா? யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? நீங்க முதல்வராகவே வாங்க. ஆனா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, திமுகவினர் உட்பட என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, திமுகவுகே அச்சுறுத்துகிறாருன்னு நினைக்கிறாங்க. உண்மை அதல்ல. திமுக கூட்டணியை பலகீனப்படுத்தி இப்படி ஆட்சியில் பங்கு வேணும்ன்ற செய்தியை vijay க்கு அனுப்புறாங்க. அர்ஜுன் என்ன பண்றாரு, thirumavalavan ஓட ஒப்புதலோட எல்லாரும் பேட்டி கொடுக்கலாம், அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைங்க, அவர் தனிப்பட்ட கருத்துங்க, இது கண்டிக்க வேண்டியதுங்கன்னு. அதெல்லாம் அது எப்படிங்க ஒரு தலைமையை மீறி நீங்க வந்து பேசிட முடியும்? ஆணித்தரமாக பேசுறாரு, அதான் தொடர்ந்து பேசுறாரு. அப்ப இவர் யாருக்கு இந்த சமிகை கொடுக்கிறாரு? திமுக கூட்டணியை பலகீனப்படுத்தி vijay க்கு அவரு ஒரு செய்தியை சொல்லுகிறார், வா கூட்டமைக்கலாம், இந்த கூட்டுல என்ன துணை முதல்வரா ஆக்கு அப்படின்ற செய்திய vijay க்கு இவர்கள் சொல்லுகிறார்கள். இதை புரிஞ்சிக்காம தான் இங்க இருக்க, இதை புரிஞ்சிக்காம தான் இங்க இருக்க அரசியல்வாதி எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்குதுங்க.
எனக்கு சொல்றேன்.
ஏங்க, ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜி. நான் வந்து தமிழகம் முழுவதும் பயணப்பட்டேன், தமிழகம் முழுவதும் ஆய்வு பண்ணேன், நான் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ன்ற அளவுல வந்து நான் வந்து சாம்பிள் எடுத்தேன், அந்த சாம்பிளின் அடிப்படையில் தான் நான் சொன்னேன் அப்படின்றாரு. இது பக்கா மோசடி. ஒரு ஆய்வு பண்ண, கல ஆய்வு பண்ணீங்கல்ல, அந்த கல ஆய்வு பண்ண வந்து டேட்டா வெளியீடு, டேட்டா வெளியீடு. ஒரு 1.75% தெளிவா சொல்றது.
அவர் சொல்றாரு, தெளிவா சொல்றாருல்ல. அவர் வட மாவட்டங்கள்ல 60% மேல வெற்றியை தீர்மானிப்பதே தலித்துகள் தான் தெளிவா சொல்றாருல்ல.
நான் மறுபடியும் சொல்றேன், தலித்துகள் வெற்றியை தீர்மானிக்கிற இடத்துல வட மாவட்டங்கள்ல இருக்கிறாங்களா இல்லையான்றது பிரச்சனை இல்லை. அப்படி அவர் சொல்லுவாரேயானால் அதை நான் மறுக்கல. ஆனா யாரோட வெற்றின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. எல்லாருமே விடுதலை சிறுத்தைகளா? அப்ப திமுக பறையர்கள் இல்லையா, அதிமுக பறையர்கள் இல்லையா, மத்த கட்சியில என்ன இது கேள்வி கூத்துது? நான் தான் சொல்றேன், உங்களோட ஓட்டோட எண்ணிக்கை எவ்வளவு? 1.75 விழுக்காடு. ஒரு தமிழ்நாடு பூரா 35 லட்சம் பறையர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து சர்வே பண்ணேன் அப்படின்றாரு. அப்ப அதை சர்வே வெளியிடுங்க, ஏன் வெளியிட மாட்டேன்றீங்க? நான் சொல்றேன், தமிழகம் முழுவதும் பரவலாக பறையர்கள் இருக்கிறாங்க. ஊருக்கு 2 குடும்பம், 3 குடும்பம், 5 குடும்பம் இருக்கதான் செய்யும். அதுதான் சனாதன கட்டமைப்பின் அடிப்படையில அது அப்படிதான் இருக்க முடியும். அதெல்லாம் விசிகாவுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு யார் சொன்னது?
அது ஒரு கேள்வி இருக்குது இல்ல? இவர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ன்ற பேர்ல பக்கா வந்து ஒரு பொலிட்டிக்கல் கேம்லிங் நடத்துறாரு. இப்ப நான் நெஞ்சு நிமித்தி ஆதவ் அர்ஜுன் நான் நெஞ்சு நிமித்தி சொல்லுவேன், நீ பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி.
யாரு? ஆதவ்
நான் வேலை செஞ்ச 26 எம்எல்ஏ இன்னைக்கு சட்டசபையில உட்காந்துருக்கிறான், நான் ஜெயிக்க வச்ச எம்எல்ஏ. உங்களால அப்படி சொல்ல முடியுமா? யார் இவரு? இந்த லயோலா காலேஜில் அந்த பாதிரியாரு கூட இருந்து இந்த சர்வே எல்லாம் கத்துக்கிட்டு ஐபேக்ல ஒர்க் பண்ணவர், இதே திமுகவுக்கு ஒர்க் பண்ணவர். இதை தாண்டி இவருக்கு என்ன அனுபவம் இருக்குது? எனக்கு 30 ஆண்டு அரசியல் தெரியும், 10 ஆண்டு political strategist and micro analyst நான். புரியுதுங்களா? எங்களுக்கு தெரியாத புள்ளி விவரத்தை அவர் வெளியிட முடியுமா? இந்த இவர் பேசுவதே அடிப்படையில தவறானது. இவர் உண்மையிலேயே தாழ்த்த
இல்ல, அவருக்கு ஒரு அனுபவம் இருக்குல்ல, அவருக்கு ஒரு அனுபவம் இருக்கு.
அந்த அனுபவம்
தேர்தல் வகுப்பாளர் இருக்காரு. அப்ப அவர் சொல்றது நான் அட்ரஸ் பண்ண போக முடியாதுல்ல.
அந்த அனுபவம் எதற்கு பயன்படுதுன்னு கேட்டீங்கன்னா, திமுகவை பலகீனப்படுத்தி சனாதனத்திற்கு நீங்கள் நடைபாவாடை விரிக்க போகிறீர்களா? நான் என்ன சொல்றேன், ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னா அவன்கிட்ட குறைஞ்சபட்ச நேர்மை இருக்கணும். என்ன நேர்மை? வருகின்ற தேர்தலில், எப்படி வருகின்ற 26 தேர்தலில் யார் துணை முதல்வராக எங்களை ஏற்றுக்கொள்கிறார்களோ அல்லது மந்திரி சபையில் இடம் கொடுக்கிறார்களோ அவர்களுடன் நான் கூட்டணி வைப்பேன் அப்படின்னு வெளிப்படையா அறிவிக்கணும். அது திமுகவுக்கா இருக்கட்டும், vijay கட்சிக்கா, தமிழக வெற்றி கழகமா இருக்கட்டும், இல்ல திமுக, அப்படி அதுதான் அரசியல் நாணயம். அதை விட்டுட்டு அவரு தப்பா பேசிட்டாருங்க, இவரு சரியா பேசிட்டாருங்க, இவர் தலைமைக்கு தெரியாம பேசிட்டாருங்க, இவரு சொந்த கருத்துக்கான பூசி முழுவ வேண்டிய வேலை என்ன இருக்குது? இப்ப யாராவது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எந்த சமூகமாவது ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தலைமை ஏற்பதில் இடையூறு செய்ததாக ஏதாவது ஒரு தரவுகள் இருக்கா? லோக்கல்ல ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுப்போம், அது வேற விஷயம். ஆனா அதிகாரம் என்று வரும்போது, அதற்கான தகுதி இருக்கும்போது, அதற்கான ஓட்டு எண்ணிக்கை இருக்கும்போது யாரு தடுக்க முடியும் உங்களை? யாரும் தடுக்க முடியாது. ஆனா நீங்க உங்களோட நோக்கம் என்ன? இது திமுக கூட்டணியை வந்து பலகீனப்படுத்தி, என்ன காரணம்னா சில விஷயங்கள் எங்களால பேச முடியாது. வரக்கூடிய 26 தேர்தல் என்னவாக இருக்க போது, திமுகவோட சதவீதம் என்ன, அதிமுகவோட சதவீதம் என்ன, தமிழக வெற்றி கழகத்தோட சதவீதம் என்னன்னு எங்களுக்கு தெரியும்.
சரி,
அதனாலேயே இந்த பஸ்ல துண்டு போடுவாங்க தெரியுங்களா, இடம் பிடிக்கிறதுக்கு ஓடுற பஸ்ல கூட்டத்துல, அது மாதிரி தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதவ் அர்ஜுனா இப்ப துண்டு போட்டு வைக்கிறாரு. இந்த சூழ்ச்சி அரசியல புரிஞ்சுங்க.
அவர் புதுசா வர கட்சியை நம்பி சேருங்க என்ன பார்த்தா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அது ஓடி சார் என்னன்னு தெரியாது, அதுக்குள்ளாம துண்டு விடுவார்.
எப்படிங்க?
நீங்க என்ன பாத்தீங்க? நீங்க சொல்ற பார்த்தா vijay முதல்வராக போறாரு, துணை முதல்வருக்காக துண்டு வர மாதிரி பேசுறீங்க. அது லாஜிக்கா ஒத்து வருமா? அவர் சர்வே இருக்கா? எதுவுமே இல்லாம புள்ளி வழக்கமா பேசிட்டு இருக்கீங்க.
நான் மறுபடியும் சொல்றேன், கடந்த 10 ஆண்டுகளா நான் தேர்தல் தொடர்பா பேசிக்கிட்டு வர விஷயங்கள் தான் இன்னைக்கு நடைமுறையில இருக்குது. அன்னைக்கு நான் சொல்லும் போது vijay அரசியலுக்கு வராருன்னு சொல்லும் போது யாருமே நம்பல, ரஜினி மாதிரி ஆயிடுனாங்க, இல்ல இது வேற அப்படின்னு. அப்ப தொடர்ந்து அதை சொல்லிக்கிட்டே வர, என்னென்ன ஸ்டேஜ் என்னென்ன நடக்குன்றதை நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கிறேன். அந்த அடிப்படையில தான் சொன்னேன்.
சரி,
நான் இதை வந்து ஏறக்குறைய ஓராண்டுக்கு முன்பாகவே சொன்னேன். 15ல இருந்து 20 விழுக்காடு ஓட்டோட ஒரு பெரிய ஒரு மாஸ் போர்ஸ் வருது, அப்படின்னு நான் சொன்னேன். இன்னைக்கு திமுக அதிமுகவுக்கு இணையான ஒரு ஓட்டு வங்கியோட வரப்போகுது. அது 26 மட்டும் இல்ல, 31ல அது இருக்குமான்னு யாருக்கும் தெரியாது. அது அந்த ஓட்டு வங்கி இருக்குமான்னு தெரியாது. ஆனா வரும்போது அது ஒரு பெரிய சுனாமி மாதிரி வரும். அது தமிழக அரசியல்ல ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு விசிகா இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா அந்த குழப்பம். இந்த குழப்பத்தெல்லாம் இவங்க ஏற்படுத்துவாங்கன்னு நான் முன்னாடியே சொன்னேன். எப்ப சொன்னேன்? ஓராண்டு இரண்டுக்கு முன்பாகவே நான் அந்த சொன்னேன். இந்த அரசியல் குழப்பத்தை இவர்கள் ஏற்படுத்துவார்கள்ன்றதை நான் சொன்னேன். அன்னைக்கு நான் சொன்னதுதான் நடந்துகிட்டு இருக்குது.
ஓகே, இதை சொல்லி முடிங்க தோழர், சொல்லி முடிங்க. இறுதி என்ன சார் சொல்ல வரீங்க?
இல்ல, இது வந்து அப்பட்டமாக விஜய்க்கு ஒரு செய்தியை இவர்கள் சொல்லி அனுப்புகிறார்கள். ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான்ற மாதிரி திமுக கூட்டணியை பலகீனப்படுத்தின மாதிரி ஆயிடுது. அடுத்தது வந்து விஜய்க்கு ஒரு ஆஃபர் வச்ச மாதிரி ஆயிடுது. இது திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ பேசப்பட்டதல்ல. ஆதவ அர்ஜுனாவோட கருத்து என்பது விஜய்க்கு சொல்லப்பட்ட செய்தி. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் தமிழக அரசியலை நீங்க புரிஞ்சுக்க முடியும்.
ஓகே, நீங்க சொல்லக்கூடிய கருத்து இப்ப புது புது வியூகமா சொல்றீங்க, புது அபிமானமா சொல்றீங்க. விஜய்க்காக அதாவது விசிக தயாராக ஒரு தோட்டத்தை ஏற்படுத்திக்கிங்க. இதையும் அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுவேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி
நன்றி தோழர், மகிழ்ச்சி.